ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி மகா சிவராத்திரினால ரொம்பவே பெரிய ஃபங்க்ஷனு எல்லா இடத்துலையுமே கோயிலில் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஒரிசாவில் எங்கள் ஊரில் சின்ன பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான். எங்கள் ஊர் இது ரொம்ப சின்ன கிராமம் தான். இங்கே வந்து சிவபெருமான் கோயில், அம்மன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் தாரான்னு சொல்லிட்டு இன்னொரு சாமி இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் வனத்து, அதாவது இந்த நிலத்தில் பயிரெலாம் வைப்பாங்களே அந்த இடத்துல இருக்காங்க. அங்கே இந்த மாதிரி மூணு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். ஒரிசாவில் வந்து பொதுவாக லேடிஸ்லாம் வெளியில் போக மாட்டாங்க அந்தளவுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரினால கோயிலில் வந்து எல்லா லேடிஸும் ஒன்றா சேர்ந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் ஒன்றா போயிட்டு வருவோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு சிவபெருமான் கோயில் பார்த்துட்டோம். இங்கே சாப்பாடு செய்கிறதுக்கு பக்கத்தில் வந்து கிணறு இருக்குது. கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இங்கே வந்து சாப்பாடு செய்கிறாங்க. பச்சரிசி சாதம், டால்மா, ஊறுகாய், அதுக்கப்புறம் பாயாசம். இங்கே வந்து அம்மன் கோயில். இங்கே ரெண்டு இடத்துலையுமே எங்கள் மாமனார் வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே தான் அம்மன். நம்ம சேனலில் கூட பார்த்துருப்பீங்க, ருத்ராயணின்னு சொல்லி, மா ருத்ராயணி இவங்க தான். இங்கே வந்து கோயிலில் பூஜை பண்ணிட்டுருக்கோம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நேற்றுலேருந்தே கொஞ்சம் ஃபீவராக இருந்தது. அதனால் முகமெல்லாம் நல்லா வீங்கியிருக்கு. நான் இப்போ தான் எந்திரிச்சிட்டு சரி வீட்டிலேருந்து அப்படி ரெடி ஆகிட்டு சாமி கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வந்தோம். ஃபஸ்ட்டு சிவபெருமான் கோயிலில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மன் கோயில்கிட்ட வந்தோம். அம்மன் கோயில்லையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த நிலத்துல இருக்க சாமிக்கிட்ட போயிருந்தோம். எனக்கு உடம்பு சரியில்லைனால நான் கொஞ்சம் டல்லாகவே நின்றுட்டு இருந்தேன். அதோடு வந்து எனக்கு கொஞ்சம் முகமெல்லாம் நல்லா வீங்கி இருக்குது ஃபீவர்னால. இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணி. இவங்க கீழே இருக்கவங்க இவங்களும் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணி தான். இவங்க பெரியவங்க, இவங்க நடுவில், நான் மூணாவது. இன்னொருத்தி வந்து இருக்கா, அவள் அப்புறமா வந்துடுவா வீடியோவில். இப்போ கொஞ்சம் சாமி பூஜை ஒரு ஒருத்தராக பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு சிவபெருமான் கோயில். இவங்க எங்கள் மாமியார். வீட்டில் வந்து ஒரு சில வந்து சாயங்கால டைமில் சந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுவாங்க. விளக்கு திரியை எண்ணெயில் தெளித்து அது வந்து வீட்டு ஃபுல்லாக வந்து வாசப்படியில் ஒன்று ஒன்று வைப்பாங்க. அதுக்கப்புறம் கோயில் அண்ணன் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் மாமியார் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து பார்வதி அம்மன், சிவபெருமான் கோயிலில் வெளியில். இவங்க வந்து ருத்ராயணி அம்மா. ருத்ராயணி அம்மா கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி வெளியில் வந்தேன். இங்கே சாப்பாடெலாம் செஞ்சுட்ருக்காங்க பாருங்கள். பசங்கள்லாம் ஊர் பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு சமைக்கிறதுக்கு எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லேடிஸ்லாம் அந்தளவுக்கு வெளியில் வந்து பேச முடியாது, எதுவும் பார்க்க முடியாது. அதை அப்படியே கோயிலுக்கு நேராக போயிட்டு வெளியில் வந்துடுவோம். அதனால் பசங்கக்கிட்ட ஃபோன் கொடுத்ததுனால எங்கள் பெரிய பையன் தான் ஃபோன் பிடிச்சிட்டு எல்லாம் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தான். பசங்கள்லாம் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாமிக்கிட்ட எல்லா வேலையும் செய்வாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே. எங்கள் பசங்களும் இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ சரி ஃபோன் வந்து வீடியோ பண்ணுறதுக்காக பிடிச்சிட்டு வீடியோ பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. எல்லா ஊர்லேயுமே பொதுவாகவே சி மகா சிவராத்திரினா ஃபேமஸ் தான். அந்த மாதிரி தான் இங்கேயும் கிராமத்தில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப வந்து அதிகமாக பண்ண மாட்டாங்க. கரெக்டாக ஒரு ஊரில் எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு செய்வாங்க. எல்லோரும் சாப்பிடலாம். கோயிலில் வந்து பூஜை முடிஞ்ச அப்புறமா அந்த விளக்கு ஏற்றின அப்புறமா எல்லாம் சாப்பிட்றதுக்கு இங்கே செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் இவங்க எல்லாம் சாப்பாடு செய்கிறவங்க. இந்த மாதிரி டாப்பில் தான் சாப்பாடெலாம் செஞ்சிட்ருக்காங்க. சாப்பாடு, அதுக்கப்புறம் டால்மா, பாயாசம், அதுக்கப்புறம் ஊறுகாய், நாலு ஐட்டம் செய்வாங்க. இங்கே வந்து பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. என் சின்ன பையனும் இங்கே தான் இருக்காங்க. வெளியில் ஃபுல்லாக அந்த டென்ட்லாம் போட்டிருக்காங்க உட்காரத்துக்கு எல்லோரும். ஏன்னா இப்போ வந்து இப்போ தான் நான் சாயங்காலம் டைமில் தான் வந்திருக்கோம், ஒரு அஞ்சரை மணி போல். இன்னும் வந்து லேட் ஆகிடுச்சுன்னா இதுக்கப்புறம் பக்கத்தில் யாரும் ரொம்ப ஜனமாயிடுவாங்க, நடமாடக்கூட இடமே இருக்காது. அதனால நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். எங்கள் மாமனார் வந்து கோயிலில் உட்காந்துருப்பாங்க. நைட்டு வந்து மகாதீபம் வந்து எடுக்கிற வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. மகாதீபம் வந்து ஏற்றி முடித்த அப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு கோயில் மேலே வந்து ஏறி போய் எங்கள் மாமனார் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு, இப்போ இந்த பாட்டு சவுண்ட்லாம் கேட்குது இல்லைங்களா லைட்டாக, இந்த சவுண்ட்லாம் இந்த பாட்டு முடிஞ்ச அப்புறமா வந்து மேலே விளக்கு வச்சுட்டு எங்கள் மாமனார் பூஜை பண்ணிட்டு வருவாங்க. இது வந்து மூணாவது கோயில். நாங்கள் வந்து அதான் நிலத்து பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லுவேன் அந்த சாமி. இங்கே வந்து நாங்களும் வரத்துக்குள்ளே இருட்டாயிடுச்சு, நல்லா ஒரு ஆறு ஆறரை மணி போல். இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்குது. ஒரு கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் நடந்து வந்தோம். மொத்த பேரும் லேடிஸ்லாம் ஒன்றா நடந்து வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் போல் வந்திருக்கோம். இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கி சாமிக்கிட்டே வேண்டிக்கிறோம். முக்கியமான மகாராஸ் மகா சிவராத்திரினால எல்லோரும் நல்லா சேஃபாக சந்தோஷமாக இருங்க. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி. கண்டிப்பாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. maha Shivaratri நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.